ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு ஞானி தியானம் செய்து கொண்டிருந்தார். கண்களை மூடியபடி அவர் அசைவற்று இருந்தார். ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்தில் அவர் தனது கையை நீட்டுவார். பக்தர்கள் அவரது உள்ளங்கையில் காணிக்களை வைப்பார்கள். பழங்கள், பூக்க, அரிசி. ஒரு அமைதியான பரிமாற்றம், ஒரு புனிதமான சடங்கு. ஞானி எதையோ எதிர்பார்க்கல, ஆனா மிகுதியா பெற்றார். அவரது இதயம் தூய்மையானது, அவரது ஆன்மா பிரகாசமானது. கிராம மக்கள் அவரை மதிச்சாங்க. அவருடைய நம்பிக்கை அசைக்க முடியாது. அவர் ஜான்டன் கலங்கரை விளக்கம், வழிகாட்டும் ஒளி. ஒரு நாள் ராஜா அந்த வழியாக சவாரி செய்தார். ஒரு திமிர் பிடித்த மனிதர், கீழ்ப்படிதலுக்கு பழக்கப்பட்டவர். அவர் ஞானியை பார்த்தார், மரியாதையின் குசுசுப்புல கேட்டார். ஏளனமா அவர் இந்த புனித மனிதரை சோதிக்க முடிவு செய்தார். அவர் குதிரையிலிருந்து இறங்கி ஞானியை அணுகினார். ஒரு நையாண்டியுடன் அவர் நீட்டிய கையில் ஒரு கைப்பிடி குதிரை சாணத்தை வைச்சார். கிராம மக்கள் திகைச்சு போனார்கள். ராஜா சத்தமாக கொடூரமாகவும் சிரித்தார். ஞானி அமைதியாகவே இருந்தார். அவரது முகம் அமைதியாக இருந்தது. மறுநாள் காலை இன்னொரு ஞானி வந்தார். அவர் தனது காட்சிகளுக்காகவும் காணப்படாதவற்றை பார்க்கும் திறனுக்காகவும் அறியப்பட்டார். அவர் கிராம மக்களை பார்த்தார். அவரது கண்கள் சோகத்தால் நிறைந்திருந்தார். ஒரு பெரிய தவறு நடந்துவிட்டு என்று அவர் கூறினார். அவரது குரல் நடுங்கியது. ராஜாவின் செயலை, ஒரு புனித சடங்கின் அவமதிப்பை அவர் விவரித்தார். இதற்காக ராஜா ஒரு பயங்கரமான விதியை எதிர்கொள்வார் என்று அவர் அறிவித்தார். கிராம மக்கள் நடுங்கினர். பயம் அவர்களின் இதயங்களை பிடிச்சது. தீர்க்க தரிசனம் காற்று தீ போல பரவி எல்லா நம்பிக்கையையும் விழுங்கியது. பகுதி 4. ராஜாவின் மனம் திரும்புதல். தீர்க்க தரிசனத்தை கேட்ட ராஜா பயத்தால் பிடிபட்டார். தனது செயல்களின் தீவிரத்தை, தனது அவமரியாதையின் பாரத்தை உணர்ந்தார். அவரது சிரிப்பு தொண்டையில் இருந்தது. அதுக்கு பதிலா வருத்தம் வந்தது. அவர் ஞானியிடம் திரும்பி ஓடி அவரது காலில் விழுந்தார். என்ன மன்னியுங்கள் என்று கெஞ்சினார். அவரது கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. நான் ஒரு முட்டாள், பெருமையா குருடானேன். ஞானி கடைசியா கண்களை திறந்து ராஜாவை கருணையுடன் பார்த்தார். பகுதி சந்த குசு குசுப்புகளும் வதந்திகளும். ராஜா வருத்தத்தில் மூழ்கி தனது சிம்மாசனத்தை துறந்தார். அவர் தனது வாழ்க்கையை பரிகாரத்துக்கு அர்ப்பணிச்சார். மனம் திரும்புதலின் செயல்களை செய்தார். அவர் தனது செல்வத்தை விநியோகித்தார். ஏழைகளுக்கு சேவை செய்தார். மன்னிப்பு கேட்டார். மக்கள் இந்த மாற்றத்தை கண்டு குசுகுசுத்தனர். சிலர் அவரை பார்த்து கேலி செய்தார்கள். அவரை பைத்தியம் என்று அழைத்தார்கள். மற்றவர்கள் வதந்திகளை பரப்பினர். ஒரு சாபம், தவறான காதல் விவகாரம் பற்றிய கதைகளை உருவாக்கினர். அவரது மாற்றத்தின் உண்மையான அர்த்தத்தை சிலரே புரிந்துட்டனர்.
பகுதி 6. உண்மை வெளிப்பட்டது. ஒரு நாள் ஒரு தூய்மையான பெண், தனது ஞானத்துக்காக அறியப்பட்டவர், வதந்திகளை கேட்டார். அவள் ஒரு கடுமையான பாவையுடன் கிசுகிசுக்கும் கூட்டத்தை அமைதிப்படுத்தினார். நியாயந்தீர்க்காதீங்கள் என்று அவள் கட்டளையிட்டால் அவள் குரல் அதிகாரத்துடன் ஒலிச்சது. ராஜாவின் குற்றத்தை, அவரது நேர்மையான மனந்திரும்புதலை மற்றும் தீர்க்க தரிசனத்தை அவள் விரிச்சா. அவர் தனது சுமையை கருணையுடன் சுமக்கிறார் என்று அவள் விளக்கினா. தனது ஆன்மாவை சுத்தப்படுத்த முயற்சிக்கிறார். சூட்டம் மனத்தாழ்மையடைந்து வெட்கப்பட்டு அமைதியா கலைந்தது. ராஜாவின் கதை ஒரு பாடமா மாறியது. மனந்திரும்புதலின் நீடிச்ச சக்தியையும் புரிந்து கொள்ளாமல் தீர்ப்பளிப்பதன் முட்டாள்தனத்தையும் நினைவூட்டுது.